வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர் சார்பாக தினமும் ஒரு சிறுகதையோட பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த சிறுகதை என்னன்னா பொம்மை அப்படிங்கிற சிறுகதை. பொம்மை அப்படிங்கிற சிறுகதையோட ஆழமான கருத்து நான் வந்து இந்த சிறுகதையை சொல்லத்துக்கு முன்னால இந்த கதையை படிச்சுட்டு ஒரு நிமிடம் அப்படியே தகைச்சு நின்னேன். அப்படி ஒரு சிறுகதையா இருந்து ஏன் அந்த ஆசிரியர் அந்த கதையோட முடிவை இப்படி கொண்டு வந்திருக்காரு, ஏன் இதை வேற விதமா கொண்டு போயிருக்கலாமா அப்படிங்கிற ஆதகம் எனக்குள்ள இருந்துட்டே இருந்து. ஏன்னா குழந்தைகளை வந்து எப்பவுமே குழந்தைகளாக தான் இருக்காங்க. அதை தாண்டி அவங்களுடைய வறுமையோ அவங்களுடைய பணக்காரத்தன்மையோ இல்லை வந்து அவங்க ஏழ்மையோ வந்து அந்த குழந்தையுடைய தன்மையை மாத்தாது அப்படிங்கிறத இந்த ஆசிரியர் அழகா காமிச்சிருப்பாரு. அப்படி என்னடா சிறுகதை, அப்படி என்ன ஆசிரியர் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஜெயகாந்தனோட கதைகள் தாங்க. ஜெயகாந்தனுடைய கதைகள் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்த ரொம்பவும் அழகா பிரதிபலிச்சு இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம், இதுதான் ரியாலிட்டி அப்படிங்கிறத மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர்ல ஜெயகாந்தன் ஒருத்தர். அவர் எழுதின கதை தாங்க பொம்மை அப்படிங்கிற சிறுகதை. இந்த சிறுகதை வந்து ஒரு பணக்கார வீடு இருக்கு. அந்த பணக்கார வீட்டுல திண்ணை வந்து அவ்வளவு பெருசா இருக்குமா. அந்த திண்ணையில எல்லாரும் போறது வர்றது உட்கார்றது எல்லாருமே இருந்து அந்த பணக்கார வீட்டுல அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அன்னைக்கு குழந்தை பிறந்தோன்னு தான் அந்த திண்ணை வந்து மூடப்பட்டுச்சு. ஏன்னா அந்த குழந்தையோட பேர் வந்து ராணி. உண்மையில அந்த குழந்தை வீட்டுக்கு அவ ராணி தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டுல பிறந்த முதல் குழந்தை, அதுவும் பெண் குழந்தை. இவங்க வந்து வீட்டுக்கு அவ்வளவு விளையாட்டு சாதனங்கள்லாம் போட்டு அவங்க வீட்டுல இருக்க எல்லா சொந்தக்காரங்களும் வாங்கி கொடுப்பாங்களாம். அப்போ வந்து ரொம்பவும் வந்து அந்த குழந்தை ரொம்ப சுவாரஸ்யமா இருந்து ஒரு முறை ஒரு நாள் அந்த குழந்தை வந்து அந்த திண்ணை வழியே வந்து வாசல் வர தகுந்து வந்துருச்சு. அதனால இவங்க தாத்தா என்ன பண்ணாருன்னா அந்த வேலி போட்டாராம். அந்த திண்ணைக்கு வந்து ஒரு வேலி போட்டு, இரும்பு வேலி போட்டு அந்த குழந்தை இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேலி போட்டாராம். அதுல இருந்து அந்த வீட்டுக்கு யாரும் பெருசாக வரதில்லை. ஒரு முறை அந்த குழந்தை தவிழ்ந்து நடந்து வளர்ந்து வளர ஆரம்பிச்சிச்சு. ஓரளவு பெரிய பொண்ணு 4 வயசு ஆனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்க விளையாட்டு சாதனங்கள்லாம் ஏதாவது ஒண்ணு உடைஞ்சா கூட அவ அழுது புரண்ட ஆரம்பிச்சிடும். உடனே அவங்க தாத்தா ஒரு புது விளையாட்டு பொருட்களை, ஒரு புது பொம்மையை வாங்கி கொண்டு வந்து வச்சிருவாங்க. அப்போ வந்து இவளுக்கு ஒரு தம்பியும் பிறந்துட்டாங்க. இவ வந்து அவருடைய ரங்கு பெட்டியில இருக்க எல்லா பொருளையும் கீழே தட்டி விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த ஜன்னலுக்கு வெளியே, அதாவது அந்த கம்பிக்கு வெளியே ஒரு சிவகாமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து அப்படியே சட்டை கூட இல்லாம நின்று பார்த்துட்டே இருக்கா. அப்போ வந்து அந்த ராணி வந்து சொல்றா, ஏன் சட்டையை போடல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இந்த மழலை பேச்சுக்கள் அப்படி போய்கிட்டே இருக்கு. அப்போ வந்து எங்க வீட்டுல வந்து கார் இருக்கு, உங்க வீட்டுல இருக்கா, எங்க வீட்டுல பைக் இருக்கு, அவங்க வீட்டுல இருக்கா. இவங்க வீடு, இந்த சிவகாமியோட வீடு எங்க இருக்குன்னா வீடுன்னு எதுவுமே கிடையாது. ஒரு ரோட்டோரமா சின்ன குடிசை போட்டு சில துணிகள்லாம் போட்டு அங்கதான் அவ தங்கிட்டு இருப்பா. இவளுக்கும் ஒரு தம்பி உண்டு. அது மாதிரி சொல்றா, இவனுக்கும் எனக்கும் ஒரு தங்கச்சி பாப்பா உண்டு, எங்க அம்மா அங்க குளிக்க ஊத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எட்டி பார்க்கும்போது அவங்க மடியில வச்சு அந்த குழந்தைய வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவளுக்கு சிவகாமிக்கு இப்பதான் தோணுது, ஓ இது குழந்தையா இருந்தா அந்த புத்தகம், இந்த பொம்மைகளும் சட்டைகளும் அப்பதான் இருக்கணும் அப்படிங்கிறது அப்பதான் தோணுது. உடனே அவன் வீட்டுல போயிட்டு அவங்க அம்மாட்ட கேட்கிறா, அம்மா எனக்கும் சட்டை வாங்கி தாமா அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு அழுக்கு சட்டை தான் இருக்கு, அந்த சட்டையை நீ அழுக்காக்கிடும், அதனால வேண்டாம்னு சொல்லுவோம். இல்லை நான் அழுக்காக்க பத்தாம போத்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மாவும் வந்து பக்கத்துல இருக்க ஒரு கட்டிட தொழில் வேலை செய்யறதுக்கு போறாங்க. இவளுக்கு வந்து ஒரு சின்ன கை குழந்தை, இந்த கை சிவகாமியோட தங்கச்சிக்கு ஒரு சின்ன கை தங்கச்சி இருக்கா. அந்த தம்பி என்ன தங்கச்சி என்ன பண்றாங்கன்னா, அவளுக்கு உடம்புல ஒரு சீக்கு இருக்கு, கணவனும் இல்லாதனால அந்த சீக்கு கொண்டு அடிக்கடி மருத்துவமனைக்கு போயிட்டு போயிட்டு வந்து அந்த குடிசையிலேயே தங்க வச்சுட்டு போயிருப்பா. சிவகாமி தம்பிக்கு பக்கத்திலேயே உட்காந்துருப்பான். உட்காந்துட்டு இவளும் வந்து வெளியே போய் வேலைக்கு போயிட்டாங்க. இவ அம்மா போன உடனே இவளும் வந்து இறங்கி வந்து அந்த பணக்கார வீட்டுல வந்து பார்த்துட்டே இருக்கா. பார்த்துட்டே இருக்கும்போது அங்க ஒரு பொம்மை இருக்கு. அந்த பொம்மை உடஞ்சு சொல்லி உடனே அழ ஆரம்பிச்சிட்டா. அழ ஆரம்பிச்சோன்னா இவ சிவகாமிக்கு பயம் வந்துருச்சு. உடனே ஓடி போய் தம்பி பக்கத்துல இருந்துட்டா. தம்பி பக்கத்துல இருக்கும்போது தான் அந்த விபரீத விளையாட்டு வந்து ஆரம்பிக்குது. அவளுக்கு அப்பதான் யோசனை வருது, நம்ம அவங்க வீட்டுல அவங்க தங்கச்சி வந்து குளிப்பாட்டினாங்கல்ல, தம்பி பாப்பா குளிப்பாட்டினாங்கல்ல, அதே மாதிரி நம்ம தம்பி பாப்பாவும் குளிப்பாட்டினா என்ன அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்க ஒரு பானையை எடுத்து குளிப்பாட்டி கொஞ்ச நேரம் அந்த குழந்தை அழுதுட்டே இருந்து ஒரு கட்டத்து மேல அவ அந்த சீக்கு அந்த குழந்தை வந்து அழுத நிப்பாத்திட்டு ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுச்சு. இவளும் வந்து துணி தடவி பார்க்கறா, தட்டி பார்க்கறா, பொட்டு வைக்கிறா, பவுடர்லாம் போட்டு அழகாக்கிட்டா. அழகாக்குனதுக்கு அப்புறம் தான் சிவகாமிக்கு ஒரு ஞாபகம் வருது, ஏன் நம்ம குழந்தை அளவே இல்லை அப்படின்னு யோசனை வருது. ஐயோ நம்ம தங்கச்சி அளவே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணனே தெரியல. சரி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லி இவ்வளவு உட்காந்துட்டே இருக்கா. இவங்க அம்மா வந்து அங்க இவங்க உடஞ்சு போன பொம்மையை வந்து வெளியே தூக்கி போட்டிருக்காங்களா, அந்த பொம்மையை தூக்கிட்டு வேலைக்கு போயிட்டு நடந்து வராங்க. சிவகாமி ஓடி போயிட்டு, அம்மா நம்ம தம்பி வந்து பொம்மை மாதிரி ஆயிட்டாமா அப்படின்னு சொல்லவும் சிவகாமிக்கு ஒரே பயம். ஓடி போயிட்டு குழந்தையை தூக்குறா. அப்பதான் தெரியுது அந்த குழந்தை அப்படி சொல்லி இந்த கதையை முடிச்சிடாரு அந்த ஆசிரியர். அதாவது தன்னுடைய அதாவது கதை மூலமா இந்த ஆசிரியர் என்ன சொல்ல வர்றாருன்னா, குழந்தைகள் வந்து எப்பவுமே குழந்தையாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. அந்த குழந்தையோடைய விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஆசிரியர் அழகா காமிச்சிருப்பாரு. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.